ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். எனதருமை ரிஷபராசி நேயர்களே, எனதருமை ரிஷபராசி நேயர்களே, உங்களை நான் சந்திக்கிறதே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் பதிவு இந்த இதில். ஏன்னா இந்த ஸ்பெஷல் பதிவில் உங்களை பார்க்குறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா உங்களுக்கு நிறைய பேருக்கு நிறைய குழப்பங்கள் இருக்குது, நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஆனாலும் சமாளிக்கிறீங்க பாருங்கள், அந்த சமாளிப்பு அற்புதமாக இருக்குது. உருட்டி பெரட்டி என்னத்தையோ பண்ணிகிட்ருக்கீங்க. ரிஷபராசி அப்படின்னாலே காலை உழைக்கும் வர்க்கம். அதாவது உங்களுக்கு பார்த்திங்கன்னா வாழ்க்கையின் இறுதி கட்டம் வரைக்கும் உங்களால் முடிந்த வரைக்கும் எல்லாம், அதாவது நாடி நரம்பு எல்லாம் தளர்ந்துடும். அப்போ கூட உழைக்கணுங்கிற ஒரு வீரியம் உங்ககிட்ட இருக்கும். அதாவது காளை மாடு வயசானாலும் காளை தாங்க. யாராவது பசுன்னு சொல்லுவாங்களா, வயசாகிடுத்து பசு அப்படின்னு? ஆஹா, காளை காளை தான், அது என்றைக்குமே மாறாது. அந்த மாதிரி ஒரு வீரியம் உங்களுக்கு உண்டு. அந்த வகையில் இப்போ கொஞ்சம் ட்ரபிள் ஷூட் போயின்னு இருக்கு. அடியே என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்னா ஜென்மராசியில் குரு பகவான். சாதாரணமாகவே நிறைய அன்பர்களுக்கு, ரிஷபராசி அன்பர்களுக்கு குழப்பங்கள் இருந்துகிட்டே இருக்குது. வாழ்க்கையிலேருந்தே குழப்பம் இருந்துகிட்டே இருக்குது. எதை தொட்டாலும் எதை நடந்துட்டுருக்கு, எதை போயின்னு இருக்கு அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கீங்களே தவிர ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படின்னு ஒரு இதில் வீடு, மனை, வாகனம் எல்லாமே இருக்குங்க. ஏதோ ஒன்று குறையிற மாதிரி இருக்குது. ஒரு சினிமாவில் சொல்லுவாங்க, ஏதோ ஒன்று விட்டு போச்சு, ஏதோ ஒன்று விட்டு போச்சு அப்படின்னு, ஆ அப்படின்னு கடைசியில் ஏதோ ஒன்று. அது மாதிரி ஏதோ ஒரு குறை உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. சரி, அந்த குறைகள்லாம் தீரணும், பிரச்சனைகள் தீரணும், ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை கிடைக்கணும், எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும். சரி, வீட்டுக்குள்ளே ஒரு நிம்மதியான ஒரு சுச்சுவேஷன், குழந்தைகளுக்கு கல்யாணம் ஆகலைங்கிற ஒரு கவலை, அதெல்லாம் தீரணும். சரி, கல்யாணம் எடுத்து குழந்தை இல்லையா, சரி அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கணும். இப்படி ஏகப்பட்ட லிஸ்ட்டு நம்மக்கிட்டே இருக்குது. வரிசையாக ஒன் பை ஒன் நம்ம போட்டோம்னு வச்சுக்கோங்க, நமக்கு பத்தாது, பக்கம் பத்தாது. கரெக்டாக ஒன்று ரெண்டு மூணுன்னு போயிட்டே இருக்கும். அவ்வளோ லிஸ்ட்டு இருக்குது. ஆனால் ஒன் பை ஒன் கரெக்டாக க்ளோஸ் ஆகணும்ல. இப்போ டூ டூ லிஸ்ட்டு போட்டோம்னா, இந்த இன்றைக்கி வந்து இந்த ஒர்க் பண்ண போகிறோன்னு உத்தியோகத்தில் ஒரு லிஸ்ட்டு போட்டுப்போம், டூ டூ எல்லாம் முடிஞ்சிடுச்சுன்னா ஓகே ஓகே ஓகேன்னு டிக் பண்ணிப்போம். அந்த மாதிரி டிக் பண்ணணும்ல. சரி, எல்லாருக்குமே அது ஒரு நிம்மதியான ஒரு சுச்சுவேஷன் அமையணும். சரி, எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சமாளிக்கிற ஒரு பக்குவத்தை கொடுக்கணும் பகவான்.
எடுக்கிற காரியங்களுக்கு இந்த கிரக அமைப்புகள் கொஞ்சம் கூடுதலாக நம்மக்கிட்ட கவனம் எடுத்துக்கணும். ஏன்னா ரிஷபராசி அப்படின்னா அதிபதி சுக்கிர பகவான். சுக்கிர பகவானாலே சந்தோஷம், பொழுதுபோக்கு, ஜாலி. யாரை கெடுக்கிட்டு போனாலும் நம்ம ஜாலியாக இருப்போம் அப்படின்னு நினைப்பீங்க. அதே சமயம் யாருக்காவது ஒரு பிரச்சனை இருந்ததுன்னா ஓடி போய் நிற்கிற ஆள் நீங்கள் தான். கரெக்டாக? அதாவது எப்படின்னா நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும்னு நினைப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. உங்களோட வசீகரமான ஒரு பேச்சு தான் உங்களோட முன்னேற்றம். அதாவது எந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு வசீகரமாக பேசி அவங்கள கவர் பண்ணிடுவீங்க. ஒரு கோவப்பட்டு பேச மாட்டீங்க. இந்த ரிஷபராசி என்பவர்கள் கோபம் வந்தால் தாங்காது, ஆனால் வராது. நைன்டி நைன் பர்சன்ட் வராது. ஏதோ ஒன்று ரெண்டு, ஏன்னா நீங்களும் மனுஷங்க தானே. கோபம் இருந்தால் தான் செவ்வாயோட ஆதிக்கம் இருக்கணும், இருந்தால் தான் உணர்ச்சி எல்லாமே இருந்தால் தானே செவ்வாய் அங்கே வேலை செய்கிறது. உணர்ச்சினாலே ரத்தம் ரத்தம் கொதிச்சிருக்கு பாருப்பா அவனுக்கு அப்படிமா. ஏன்னா அதான் அதுதான் உணர்ச்சி அதிகமாகுது, டென் ப்ரெஷர் அதிகமாகுது அப்படின்னாலே பிபி அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா ரத்த கொதிப்பு, கொதிப்பு, அந்த ரத்தம் கொதிக்கணும். அதுக்காக பிபி ஏறக்கூடாது, அது லிமிட் இருக்குது, அந்த கணக்கு இருக்கணும், அது டாக்டர். ஆனால் இந்த இடத்துல ஜோதிடம் அப்படிங்கும்போது ரத்தம் வந்து சூடாக இருக்க இருக்கத்தான் நம்மளால் அந்த உணர்ச்சி பூர்வமாக யோசிக்க முடியும். ஆக இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு அருமையான ஒரு தீர்வு என்ன அப்படின்னா ஒரே ஒரு ஸ்லோகம். இதை எப்படி சொல்லணும், எப்படி செய்யணுங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். எப்படி எப்படி பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படின்னு என்ன பண்ணணுங்கிறதையும் கரெக்டாக சொல்கிறேன். அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். என்ன அப்படின்னா முதல்ல வெள்ளிக்கிழமை இந்த ஸ்லோகத்தை ஆரம்பிக்கணும். வளர்பிறை வெள்ளிக்கிழமை ரொம்ப விசேஷம். இவ்வளோ நாள் ஆயிடுச்சு, பரவாயில்ல. வளர்பிறை எடுத்துக்கோங்க. வளர்பிறை வெள்ளிக்கிழமை சுக்கிர வாரம் எடுத்துக்கோங்க. ஆறுலேருந்து ஏழு ஆரம்பிச்சிடுங்க. பிள்ளையாரை பிடிச்சி வச்சு ஆரம்பிச்சிடுங்க. அதுக்கப்புறம் பொறுமையாக செய்யுங்க. உங்கள் இதுக்கு ஏற்றபடி என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரே ஒரு ஸ்லோகம் அதை சொல்லுங்கள். பரி இது நெய்வேத்தியம் கண்டிப்பாக பண்ணணும். அதாவது எப்போவுமே நம்ம ஒரு பூஜைன்னு ஆரம்பித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இப்போ தினந்தோறும் ஒரு பூஜை பண்ணுறீங்க அப்படின்னா ரெண்டு ரெண்டு கல்கண்டு வச்சு நைவேத்தியம் பண்ணணும், படைக்கணும். அதே மாதிரி உங்களால் முடிஞ்சால் வாழைப்பழம், கதலி பழம் ரொம்ப விசேஷம், வாழை. சரி, அதெல்லாம் முடியாது, சில நேரத்தில் அதெல்லாம் வந்து நமக்கு கைக்கு வராது. அதுக்கு தான் என்ன பண்ணுறதுன்னா அந்த உலர் திராட்சைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதை கொஞ்சம் வாங்கி வச்சுக்கோங்க. ரெண்டு ரெண்டே ரெண்டு வாங்கி வச்சுக்கோங்க போதும் நைவேத்தியத்துக்கு. கண்டிப்பாக பண்ணணும். தினந்தோறும் பூஜை பண்ணுறவா. சில பேர் வந்து அப்பப்போ பண்ணுவாங்க. அந்த அப்பப்போ பண்ணும்போது அதேமாரி கல்கண்டு இல்லைன்னா அந்த உலர் திராட்சை இல்லைன்னா வாழைப்பழம் ஏதாவது வச்சு ஆப்பிள் எது கூட வைக்கலாம், கொய்யாப்பழம் எது வந்து நமக்கு அந்த சீசனுக்கு என்ன கிடைக்கிறதோ அதை வச்சு நைவேத்தியம் பண்ணலாம். அதுக்கு தான் வாழைப்பழம் எப்போவுமே சீசன் கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு ரெண்டு வாழைப்பழம் வச்சு நைவேத்தியம் பண்ணுங்கோ. ஆக வெள்ளிக்கிழமை நீங்கள் இதை ஆரம்பிக்கும்போது என்ன நைவேத்தியம் அப்படின்னா வெத்தலை பாக்கு பழம், அதாவது ரெண்டு வா வாழைப்பழம், வெத்தலை பாக்கு ரெண்டு வாழைப்பழம் வச்சுருங்க. வச்சுட்டு பால் பாயசம். ஏன்னா சுக்கிரனுக்கு ரொம்ப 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 உகந்தது பால் தான்.
ஏன்னா அதனால தான் உங்களை பார்த்தா வெள்ளை மனசு உங்களுக்கு. ரிஷபராசி அன்பர்களுக்கு வெள்ளை மனசு. அப்போ மற்ற ராசிக்காரர்களுக்கெல்லாம் கருப்பு மனசான்னு கேட்காதீங்க. நான் உங்களை மட்டும்தான் பேசிகிட்டு இருக்கேன். அவங்கவுங்க சொல்லும்போது நான் சொல்லிக்கிறேன். இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் சந்தோஷம், ஜாலி, பால், பாலை பார்த்தாலே அதுக்காகத்தான் பெருமாளே பார்த்தீங்கன்னா பாற்கடலில் தான் பள்ளி கொண்டு இருக்கார். தூங்குறது கூட பாருங்க, பாற்கடலில் படுத்துன்னு இருக்கார். அப்போ அந்த பால்ங்கிறது ரொம்ப விசேஷம். இந்த பாற்கடலில் கட கடையும் போகிறது தான் சந்திர பகவான் வரார். சந்திரன் எவ்வளோ ஒளி பொருந்தவர், தாய் மனது. அதுதான் உங்களுக்கு தாய் மனசும் உண்டு. அம்மா மாதிரியே இருப்பீங்க சில சமயம். அதே மாதிரி இந்த பாற்கடலை கடையும் போது தான் தன்வந்திரி பகவான் வந்தது. மகாலட்சுமி தாயார் கிடச்சதே பாற்கடலை கடைஞ்சு தான். அதுக்காக தான் மகாலட்சுமி தாயாரை தன்னோட மார்பிளை வாங்கிட்டார் பெருமாள். அவர் கல்யாணம் பண்ணிட்டார். ஏன்னா அவரோட பாற்கடலில் அவரோட சொத்து இல்லை, அவரோட சொத்து இது பண்ணும்போது தானே வருது. அப்போ அவர் பிடிச்சிக்கிட்டார். ஆக சந்திர சகோதரி மகாலட்சுமி, சந்திரனோட சகோதரி. ஸோ அந்த மகாலட்சுமி தாயாரை பிரீத்தி பண்ண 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 உங்களோட செல்வ நிலை உயருதா இல்லையா பாருங்கள் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. ஆக இந்த வெள்ளிக்கிழமை, வளர்பிறை வெள்ளிக்கிழமை நீங்கள் வந்து சுவாமி ரூமில் நின்றுண்டு உட்காந்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெத்தலை, பாக்கு, பழம் இந்த மூணையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஊதுபத்தி ஏற்றி வச்சுக்கோங்க. ஊதுபத்தி ஒன்று மூன்று ஒன்று ஏற்றுறது ஸ்லாக்கியம் இல்லை, பரவாயில்லை. மூணு ஏற்றணும், இல்லைன்னா அஞ்சு. ஊதுபத்தி ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னாலும் தெரியும், அஞ்சு இருக்கும், நாலு இருக்கும், நடுவில் ஒன்று இருக்கும், அஞ்சு. ஸோ அஞ் மூணு அஞ்சு ரொம்ப விசேஷம். சரியா? ஊதுபத்தி ஏற்றி வச்சுக்கோங்க, கற்பூரம் வச்சுக்கோங்க. கடைசியில் முடியும் போது கற்பூர ஆரத்தி காமிக்கிறதுக்கு பால் பாயசம் நைவேத்தியம், கண்டிப்பாக பால் பாயசம் நைவேத்தியம் வச்சுக்கோங்க. இதுதான் வச்சுட்டு இந்த நான் சொல்கிற ஸ்லோகத்தை நூற்றி எட்டு தடவை சொல்லுங்க ஃபஸ்ட்டு டே. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, இது முடிந்தோடனே சொல்கிறேன். டெய்லி சொல்லணுமா சுவாமிஜி அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஒரு நாள் ஃபஸ்ட்டு டே வெள்ளிக்கிழமை, வளர்பிறை வெள்ளிக்கிழமை, சரியா? இது என்னென்னா நோட் பண்ணிக்கோங்க, எழுதிக்கோங்க. இல்லைன்னா பின்னாடி ரீவைண்ட் பண்ணி நீங்கள் கேட்டு கேட்டு எழுதிக்கோங்க. ஓம் ஓம் என்றைக்குமே முக்கியம், சரியா? ஓம் அச்சுதம் கேசவம் ஸ்ரீகிருஷ்ணம் வந்தே ஜெகநாதம். ஓம் அச்சுதம் கேசவம் ஸ்ரீகிருஷ்ணம் வந்தே ஜெகநாதம். இவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது, இவ்வளோதான். இதை ஃபஸ்ட்டு டே நூற்றி எட்டு தடவை சொல்லுங்கள். சொல்லிவிட்டு நெய்வேத்தியம் முதல்ல ஊதுபத்தி, தீப தூப தீப நெய்வேத்தியம். முதல்ல தூபத்தை காமிங்கோ, ஊதுபத்தி, தீபம் காமிங்கோ. அடுத்தது நெய்வேத்தியம். பால் பாயசம் வச்சுருக்கீங்களா? பால் பாயசம். சரி, அது முடிஞ்சதுன்னு யாருக்கு கொடுக்கலாம்? யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். பால் பாயசம் தானே, யாரும் வேண்டானே சொல்ல மாட்டாங்க. சுகர் பேஷண்ட்டாக இருந்தால் கூட வாங்கி சாப்பிடுவாங்க. ஏன் ரிஷபராசி அன்பர்களே பாதி பேர் பார்த்தீங்கன்னா சுகர் பேஷண்ட்டாக தான் இருப்பாங்க. ஆனாலும் ஒரு அரை டம்ளராவது கொடுங்கம்பிங்க. ஸோ சாப்பிடுங்க, எல்லாரும் சாப்பிடுங்க, நல்லது. அடுத்தது நெய்வேத்தியம் முடிஞ்சு கொடுத்தா கற்பூர ஆரத்தி. கற்பூர ஆரத்தி காமிங்க சுவாமிக்கு. உங்கள் குலதெய்வம், உங்கள் இஷ்ட தெய்வம், உங்கள் வீட்டில் என்ன தெய்வம் இருக்கோ ரைட்டு. மகாலட்சுமி கண்டிப்பாக இருக்கும். லக்ஷ்மி இல்லாத வீடு எந்த வீட்லேயுமே இல்லாமல் இருக்காது. ஒன்று பெருமாளும் லக்ஷ்மியும் சேர்ந்துருப்பாங்க, அதுதான் ரொம்ப விசேஷம். பெருமாளும் லக்ஷ்மியும் சேர்ந்துருந்தால் தான். அண்ணே இல்லை, சில பேர் வீட்டில் லக்ஷ்மி இருக்கும். நான் என்ன சொல்கிறேன், ஒரு பெருமாளை வாங்கி அங்கே பக்கத்தில் வச்சுருங்கோ, சரியா? இது ரொம்ப விசேஷம். ஏன்னா பெருமாளும் தாயாரும் சேர்ந்துருக்கணும். சேர்ந்துருந்தாலே அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும், வந்துகிட்டே இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த லக்ஷ்மிக்கு காமிங்க தீபம் காமிச்சிட்டு இது பண்ணிக்கோங்க. தூபம் காமிக்கிறீங்க அப்படின்னா, பெண் தெய்வம் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா மேலேருந்து கீழே காமிக்கணும். அதேமாரி ஆண் தெய்வம் அப்படின்னா கீழே இருந்து மேலே காமிக்கணும். இதுதான் ப்ரொசீஜர். இது பண்ணுங்கள். அடுத்தது தூபம் ஆயிடுத்து, தீபம் ஆயிடுத்து, நைவேத்தியம் ஆயிடுத்து, அடுத்தது கற்பூர ஆரத்தி, அதுக்கடுத்தது கற்பூர ஆரத்தி. இதை பண்ணிடுங்க, சரியா? அடுத்தபடியாக இந்த நெய்வேத்தியத்தை எல்லாரும் சாப்பிட்லாம், எல்லாம் பண்ணிக்கலாம். இது வளர்பிறை வெள்ளிக்கிழமை ஃபஸ்ட்டு டே செய்ய வேண்டியது நூற்றி எட்டு தடவை. அந்த ஸ்லோகம் ஞாபகம் இருக்கா இல்லையா? மறுபடியும் சொல்லுவேன். ஓம் அச்சுதம் கேசவம் ஸ்ரீகிருஷ்ணம் வந்தே ஜெகநாதம். அவ்வளோதான். இதை சொல்லுங்கள். சொல்லிவிட்டு இதை பண்ணுங்கள். அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னா, அடுத்த நாள்லேருந்து நீங்கள் எவ்வளோ தடவை வேணாலும் சொல்லலாம். உங்கள் சௌகரியம், எதா சௌகரியம். ஒரு தடவை சொல்லுங்கள், ரெண்டு தடவை சொல்லுங்கள். இல்லை சார் எனக்கு டைம் இருக்குது, நான் மறுபடியும் நூற்றி எட்டு தடவை சொல்கிறேன், தாராளமாக சொல்லுங்கள், தப்பே கிடையாது. சரி நைவேத்தியம் பண்ணணுமா மறுபடியும் இதே மாதிரி, அதெல்லாம் கிடையாது. ரெண்டே ரெண்டு கல்கண்டு வைங்க போதும். ஒரு கல்கண்டு கூட வைக்கலாம், ரெண்டே ரெண்டு, சும்மா ரெண்டு கல்கண்டு, டைமண்ட் கல்கண்டு எவ்வளோ வரப்போகிறது, ரெண்டே ரெண்டு வச்சு நைவேத்தியம் பண்ணுங்க. இல்லைன்னா கொஞ்சம் சர்க்கரை, அவ்வளோதான். சரியா? டெய்லி உங்களால் முடிஞ்சது. இல்லை நீங்கள் அப்படியே ட்ராவல் பண்ணுறீங்களா, ஒரு ரெண்டு தடவை நான் அப்படியே பஸ்ஸில் பஸ்ஸுக்கு நிற்கும் போதே நான் சொல்லிடுறேன், தாராளமாக சொல்லலாம், தப்பு கிடையாது. ஃபஸ்ட்டு டே மட்டும்தான். அப்புறம் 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 நீங்கள் சொல்லிகிட்டே வாங்க. உங்கள் வாழ்க்கையில் ஏற்றத்தை கண்டிப்பாக நீங்களே பார்ப்பீங்க. கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுவீங்க. இந்த சிறப்பு பதிவு உங்களுக்கு பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆகும். கண்டிப்பாக உங்களோட முன்னேற்றம் அதிகமாக இருக்கும். என்ன பிரச்சனைகள் வந்தாலும் சமாளிக்கிற ஒரு பக்குவம், சமாளிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் கண்டிப்பாக கிடைக்கும். முக்கியமாக வருமானம் வரும். ஏன்னா மகாலட்சுமி தாயாருக்கு உண்டானதே வருமானம் தான். சுக்கிரன்னாலே வருமானம், சந்தோஷம், வருமானம் கண்டிப்பாக கிடைக்கும். ஆக குரு பகவான் உங்களுக்கு வந்து பகை கிரகம் அப்படின்னாலும் தனக்காரகன் இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு தனத்தை கண்டிப்பாக கொடுப்பார். ஆக இந்த பரிகாரத்தை பண்ணுங்கோ. இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு அற்புதமான ஒரு முன்னேற்றமான வாழ்க்கை கண்டிப்பாக இந்த இடத்துல நல்லா கவனிங்க, நான் சொல்கிறது கண்டிப்பாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற நேயர்கள் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எந்த மாதம் ஆனாலும் சரி, கொஞ்சம் ஒரு அஞ்சாறு மாதம் ஆனாலும் நான் நல்லா இருக்கேன் அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக சொல்லணும். அது எனக்கு வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு உத்வேகத்தை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.